Kaveri கர்ப்பமாக இருக்கிறது சாரதாவுக்கு தெரிய வந்து விஜயோடவே Kaveri யை அனுப்பி வச்சா நல்லா இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து வெண்ணிலா கிட்ட சத்தியம்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அழுதுகிட்டே இருக்காங்க. கங்கா போயிட்டு Kaveri கிட்ட, ஏன் Kaveri நீ அழுதுகிட்டே இருக்க, அதுதான் வெண்ணிலா வந்து கண்ணை முழிச்சிட்டான்னு சொல்லிட்டு நீ தானே சொன்ன, அப்போ நீ சந்தோஷமா தானே இருக்கணும். அந்த டைம்ல Kaveri வந்து மனசுக்குள்ளேயே அங்க என்ன பிரச்சனை போகுதுங்கிறது எனக்கு மட்டும்தானே தெரியும், அதனால மனசு கஷ்டமா இருக்கு, இது எப்படிக்கா நான் உன்கிட்ட சொல்றது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது, என்ன Kaveri ஏதாவது பிரச்சனையா சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, நான் நல்லா தான் இருக்கேன், சரி Vijay எப்படியாவது வெளியில வந்தா போதும், அதை மட்டும்தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, Kaveri வா சாப்பிட போலாம். அக்கா எனக்கு சாப்பாடுலாம் வேணாங்க்கா, நான் இப்பதானே வெளியில போயிட்டு வந்தேன், வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா இருந்துகிட்டு, உன்னை பார்த்தா எனக்கு நம்புற மாதிரி தெரியல, நீ சாப்பிட்டே இருக்க மாட்ட, ஒழுங்கா வா போலாம். Kaveri வெண்ணிலாவையும் Vijay பத்தி நினைச்சிட்டு ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. சாப்பிடாம திடீர்னு வந்து மயக்கமாயிட்டு கீழே விழுகிறாங்க. கங்கா வந்து Kaveri விழுறதை பார்த்துட்டு, என்னாச்சு Kaveri, ப்ளீஸ் எழுந்திரி, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கும்போது சாரதா அங்கிருந்து வந்துட்டு என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது கங்கா இருந்துகிட்டு, அம்மா Kaveri வந்து மயக்கமாயிட்டாமா, இரு கங்கா நான் போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri முகத்திலே தண்ணி தெளிச்சு விடுறாங்க. அந்த டைம்ல Kaveri வந்து எழுந்திருச்சு முழிச்சு பார்க்கும் போது சாரதா இருந்துகிட்டு, ஏ Kaveri நீ ரொம்பவே டயர்டா இருக்க, வா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. Kaveri இருந்துகிட்டு, அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நான் நல்லா தான் இருக்கேன், ஒழுங்கா சாப்பிடாததுனால தான் இந்த பிரச்சனை. பாட்டி வந்துட்டு சாரதா கிட்ட, ஏண்டி சாரதா அவ தான் சொன்னா அப்படின்னா நீயும் ஹாஸ்பிட்டலுக்கு போகாம விட்டுருவியா, ஒழுங்கா Kaveri யை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு என்னன்னு செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா வந்து ரொம்பவே பிடிவாதம் பண்ணி Kaveri யை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த டைம்ல சாரதா இருந்துகிட்டு, ஏ கங்கா உனக்கும் செக்கப்க்கு நாள் ஆயிடுச்சுல்ல, வா நம்மளும் அப்படியே போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது கங்காவும் எல்லாருமே அங்கிருந்து ஆட்டோல கிளம்புறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் டாக்டர் கிட்ட சாரதா இருந்துகிட்டு, மேடம் என்னோட பொண்ணு வந்து மயக்கமாயிட்டு கீழே விழுந்துட்டா, என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றீங்களா? டாக்டர் வந்து கையை பிடிச்சி பார்க்கும்போது Kaveri கன்சீவா இருக்கிறத எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு சாரதாக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னது Kaveri வந்து கன்சீவா இருக்காளா, இத்தனை நாளா நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சே. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, அச்சச்சோ இப்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சா, அம்மா இனி நம்மளை கேள்வி மேல கேள்விதான் கேட்பாங்க, இங்க இருக்கிற வரைக்கும் அமைதியா இருப்பாங்க, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஏன்டி என்கிட்ட மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, இப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. போலீஸ் வந்து விஜய கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த டைம்ல ஜட்ஜு வந்து கேள்வி மேல கேள்வி கேட்கும் போது வெண்ணிலா வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. என்னைய மொட்டை மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டது அந்த பசுபதி தான், என் கூட Vijay அந்த டைம்ல இல்லவே இல்லை சார். இதை சொன்னதும் ஜட்ஜு இருந்துகிட்டு, Vijay மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, இந்த கோர்ட் இன்னைக்கே Vijay வந்து ரிலீஸ் பண்ண போகுது அப்படின்னு சொன்னதும் எல்லாத்துக்குமே பயங்கர சந்தோஷம். Vijay வந்து ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் வெண்ணிலா கிட்ட போயிட்டு, வெண்ணிலா நீ இப்படி சொல்லுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல, எனக்காக நீ பேசினது ரொம்பவே thanks, என் வாழ்நாளையில நீ பண்ண உதவி நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன் வெண்ணிலா, இதுக்கப்புறமாவது நீ உங்க மாமாவோடைய திண்டுக்கல் போயிட்டு உன் வாழ்க்கையை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா இருந்துகிட்டு, இங்க பாருங்க Vijay, என்னால உங்களை விட்டுட்டு போகவே முடியாது. Vijay இருந்துகிட்டு, ஏன் வெண்ணிலா இவ்வளோ பிரச்சனை நடந்தும் நீ இன்னமும் இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறியா? நான் சொல்றது உன்கிட்ட சொல்லிட்டேன், அப்புறம் அந்த பசுபதி வந்து கண்டிப்பா உன்னைய சும்மாவே விட மாட்டாரு, ஏதோ ஒரு பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவே உன்னையும் என்னையும் டார்கெட் பண்ணுவாரு, அப்புறம் நீ தான் அதெல்லாம் பாத்துக்கணும். இது எல்லாமே பேசினதுக்கு அப்புறம் Vijay வந்து மனசுக்குள்ளேயே, ஆமா Kaveri வந்து எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் வருவா என்னை பாக்கறதுக்காக, ஆனா இன்னைக்கு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்தும் Kaveri வந்து நம்மளை பாக்கறதுக்கே வரலையே, என்னாச்சு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Vijay வந்து குமரன் கிட்டயும் நிவின் கிட்டயும் போயிட்டு, ஆமா ஏன் Kaveri வரல, எப்பயுமே Kaveri என்னை பாக்கறதுக்காக வருவாளே, இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குமரன் இருந்துகிட்டு, வீட்டுலதான் இருக்கா, நான் கூப்பிட்டு பார்த்துட்டேன் வரலன்னு சொல்லிட்டா. இதை கேட்டதும் Vijay க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. அப்போ Kaveri க்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் நினைக்கிறேன், நம்ம இப்பவே கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri க்கு கால் பண்ணும்போது Kaveri வந்து போன் எடுக்கவே இல்லை. அப்போ கண்டிப்பா Kaveri க்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அது என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி Vijay நினைக்கிறாங்க. Vijay வந்து குமரன் கிட்ட போயிட்டு, எனக்கு வந்து ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களா, Kaveri எங்க இருக்கிறான்னு மட்டும் சொல்லி கேளுங்களேன், நாங்க போயிட்டு கண்டிப்பா Kaveri யை மீட் பண்ணி பார்க்கணும், ஏன்னா Kaveri யை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுல்ல அப்படின்னு சொன்னதும் குமரன் வந்து கங்காவுக்கு ஃபோன் பண்றாங்க. கங்கா வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இது எல்லாமே Vijay க்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம், ஆமா Kaveri க்கு என்னாச்சுன்னு தெரியல, ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போனா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு Vijay கிளம்புறாங்க. Vijay அங்க போனதுக்கு அப்புறம் சாரதாவும் கங்காவும் நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. பரவாயில்ல, அவங்க இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுதான் வெண்ணிலாவோட பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடுச்சுல்ல, இதுக்கு மேல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் Kaveri யை நம்மளோடவே கூட்டிட்டு போகணும், அத்தை கிட்ட எதுவா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Vijay வந்து Kaveri கிட்ட போறாங்க. Kaveri, ஏன் Kaveri கோர்ட்ல நடக்கும் போது நீ வரவே இல்லை, நான் ஃபோன் பண்ணும் போதும் நீ அட்டன் பண்ணவே இல்லை, நான் இப்போ வெளியில வந்துட்டேன், ஆனா உன் முகத்துல சந்தோஷத்தையே காணமே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. Kaveri வந்து எதுவுமே பேசாததுனால கங்கா இருந்துகிட்டு, Kaveri வந்து ஒழுங்கா சாப்பிடவே இல்லை, அவ வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான்னு சொல்லிட்டு நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தோம், இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது Kaveri வந்து கன்சீவ் ஆயிருக்கா அப்படின்ட்டு. Vijay வந்து மனசுக்குள்ளேயே நம்ம நினைச்ச மாதிரி அத்தைக்கு எல்லாத்துக்குமே Kaveri வந்து கன்சீவ் ஆயிருக்கிறது தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேல நம்ம அத்தை கிட்ட பேசி Kaveri யை நம்மளோடவே கூட்டிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு சாரதா கிட்ட வந்து பேச போறாங்க. சாரதா இருந்துகிட்டு, இங்க பாரு தம்பி, நான் எதுவுமே பிரச்சனை பண்ணல, Kaveri வந்து உங்களோட வரத்துக்கு இஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொன்னதும் Kaveri கிட்ட போயிட்டு கேக்குறாங்க. Kaveri இருந்துகிட்டு, என்னாலலாம் வர முடியாது. இதை கேட்டதும் Vijay க்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. ஏன் Kaveri நீ இப்படி சொல்லிட்ட, உனக்கு என்னை பிடிக்கும் தானே, நீ இந்த மாதிரி பதில் சொல்வன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இங்க பாருங்க, நீங்க வெளியில வந்ததே என்னால மட்டும்தான், ஏன்னா வெண்ணிலாவை நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசினேன், அவகிட்ட சத்தியம் வாங்கியிருக்கேன். Vijay வந்து எப்படியாவது வெளியில வந்துட்டாரு அப்படின்னா நான் Vijay விட்டு விலகி போறேன்னு சொல்லிட்டேன். Vijay வந்து Kaveri கையை பிடிச்சி, ஏன் Kaveri நீ இப்படி ஒரு முடிவு பண்ண, நானே வெளியில வந்திருப்பல்ல, நான் தான் தப்பு பண்ணவே இல்லைன்னு உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன், அப்புறம் எதுக்காக நீ வெண்ணிலா கிட்ட இப்படி ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்த? சாரதா இருந்துகிட்டு, இங்க பாரு தம்பி, Kaveri இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணதுனாலதான் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழ்றதுக்கு ஒரு வழியே இல்லாம போயிட்டு இருக்கு. இவகிட்ட நான் எத்தனை தடவை சொன்னாலும் இவ கேட்கவே மாட்டா. இப்ப பாத்தீங்கல்ல. Vijay வந்து Kaveri கிட்ட, இங்க பாரு Kaveri, நீ சொல்றது எல்லாமே கரெக்டு தான், ஆனா என்னால அந்த வெண்ணிலாவோட சேர்ந்து வாழவே முடியாது. நான் இப்படியே இருந்தா கூட இருந்துருவேன் கடைசி வரைக்கும். நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லை. நீ போயிட்டு அந்த வெண்ணிலா கிட்டேயே சொல்லிடு, என்னால வெண்ணிலா கூட சேர்ந்து வாழ முடியாது. வெண்ணிலா மாமா வந்து வெண்ணிலா கிட்ட போயிட்டு வா நம்ம ஊருக்கே போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது வெண்ணிலா வந்து வராததுனால வெண்ணிலா அவங்க மாமா வந்து நிறைய பேசி வெண்ணிலாவை புரிய வைக்கிறாங்க. வெண்ணிலா இருந்துகிட்டு சரி நம்ம ஊருக்கே போறதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. வெண்ணிலா இருந்துகிட்டு நம்மளாலதான் அந்த காவேரியும் விஜயும் பிரிஞ்சிருக்காங்க, இதுக்கு மேல நான் தான் அவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு வழியை பார்க்கட்டும், நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு அங்க இருந்து காவேரியை பார்க்கறதுக்கு போறாங்க. வெண்ணிலா இருந்துகிட்டு, Kaveri நீ வந்து கன்சீவா இருக்க, அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழுங்க, நான் வந்து இனி எந்த ஒரு பிரச்சனையும் உங்க லைஃப்ல வந்து பண்ணவே மாட்டேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஊருக்கே கிளம்பி போயிடுறாங்க. Kaveri இது கேட்டதும் பயங்கர சந்தோஷம். அப்பாடா எப்படியாவது இந்த பிரச்சனையும் ஒரு சால்வ் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நாவது நம்ம Vijay கூடவே சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. காவேரியோட விஷயம் சாரதா வீட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வந்து Kaveri Vijay வீட்டுக்கே அனுப்பி வைப்பாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.